தமிழ் அலை நேயர்களுக்கு வணக்கம். வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிட்ட நிலையில் சில நாட்கள் பெய்த மழைக்கே சென்னை பெருநகர சாலைகள் குண்டும் குழியுமாக மாறிவிட்டன. மழையின் தீவிரம் தொடங்கிவிட்ட நிலையில் தினமும் என்ன ஆகுமோ, சாலைகள் எத்தகைய விபத்துகளை ஏற்படுத்த காத்திருக்கின்றனவோ என்ற திகிலுடன் வாகன ஓட்டிகள் செல்ல வேண்டியிருக்கிறது. புறநகர் சாலைகள் எப்போதும் இல்லாத வகையில் பாதிப்பை சந்தித்து வாகன ஓட்டிகளை வாட்டி வதைக்கின்றன. நான்கரை ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்த திமுக மழையை எதிர்கொள்ள அனைத்து ஏற்பாடுகளும் தயார் என்று கூறினாலும்
ஆனா எந்த அளவுக்கு மழை பெஞ்சாலும் அதையெல்லாம் எதிர்கொள்வதற்கு நம்முடைய அரசு முதலமைச்சருடைய தலைமையின் கீழே தயாராக இருக்கின்றது.
சில நாட்கள் பெய்யும் மழையே அது பொய் என்பதை நிரூபித்து வருகிறது. இன்னும் பருவமழை தீவிரமடையவில்லை. சென்னை அருகே வந்து புயல் எதுவும் விரட்டவில்லை. அதி கனமழையும் பெய்யவில்லை. அப்படி நடந்தால் சென்னை நிலைமை மிகவும் பரிதாபமாக மாறிவிடும். தமிழகத்தில் அக்டோபர் முதல் டிசம்பர் வரை வடகிழக்கு பருவமழை காலமாகும். இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழையின் போதே வட மாவட்டங்கள் அதிக அளவு மழையை பெற்றுவிட்டன. இதன் காரணமாக வடகிழக்கு பருவமழை தொடங்கிய போதே அணைகள், ஏரிகள், குளங்கள் முழு கொள்ளளவை எட்டியிருக்கின்றன. ஆறுகளில் வெள்ளப்பெருக்கும் ஏற்பட்டிருக்கிறது. தலைநகர் சென்னை உள்பட வட மாவட்டங்களில் பருவமழை தனது பிடியை வலுப்படுத்தி இருக்கிறது. மோந்தா புயல் ஆந்திராவை நோக்கி சென்றாலும் சென்னையில் சில மணி நேரம் பெய்யும் மழைக்கே சாலை உள்கட்டமைப்புகள் சீட்டுக்கட்டுகளைப் போல சரிந்து காணப்படுகின்றன. மழை தொடங்குவதற்கு முன்பு பளபளவென பளிச்சிட்ட சாலைகள் இப்போது பல்லிழித்து வாகன ஓட்டிகளை பதம் பார்க்கின்றன. முக்கிய சாலைகள் சேறு குண்டு குழிகளாக மாறிவிட்டன. அப்படியென்றால் இணைப்பு சாலைகளை பற்றி கேட்கவே வேண்டாம். இந்த நிலை இந்த ஆண்டு மட்டும் நடக்கிறதா என்றால் இல்லை. ஒவ்வொரு ஆண்டும் இதே கதைதான். மழைக்காலம் தொடங்கிவிட்டாலே நகர வாழ்க்கை நரகமாக மாறிவிடுகிறது. நான்கரை ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கும் திமுக பருவமழைக்கு தயாராக இருப்பதாக உறுதியளிக்கிறது. ஆனால் உண்மை சாலைகளிலும் அவற்றில் எஞ்சி இருப்பதை பார்த்தால்தான் தெரிகிறது. சில நாள் மழைக்கே சென்னை சாலைகள், அதாவது ஐடி வழித்தடங்கள், பள்ளி வழித்தடங்கள், ஆம்புலன்ஸ் பாதைகள், மேம்பாலங்கள் மற்றும் வெளிப்புற சுற்றுச்சாலைகள் பயன்படுத்த முடியாத நிலையை எட்டிவிட்டன. இதை மூடி மறைக்க பேட்ச் ஒர்க் என்ற பெயரில் பழுதுபார்க்கும் பணியும் நடைபெறுகிறது. இதுவும் சில நாட்களுக்குத்தான். மருத்துவமனைகளுக்கு செல்லும் சாலைகளும் நோயாளிகளாக மாறி கிடக்கின்றன. பேருந்து வழித்தடங்கள் நீச்சல் குளங்கள் போல இருக்கின்றன. வடசென்னை பகுதிகளில் மக்கள் முழங்கால் அளவு தண்ணீரில் நடந்து செல்வது இப்போது அன்றாட நிகழ்வாகிவிட்டது. சென்னையில் புகழ்பெற்ற ஐடி வழித்தடமான ஓஎம்ஆரில் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு எழுபதற்கும் மேற்பட்ட பள்ளங்கள் இருப்பதாக பயணிகள் அச்சம் தெரிவிக்கின்றனர். தாம்பரம் முதல் பல்லாவரம் வரையிலான முக்கிய புறநகர் பகுதியில் சாலை அரிப்பு காரணமாக ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் இருசக்கர வாகன விபத்துகள் ஏற்படுவதாக புள்ளி விவரங்கள் கூறுகின்றன.
அம்பத்தூர் மற்றும் மாதாவரத்தில் சாலைகள் பள்ளமாகி பேருந்து சேவைகள் மற்றும் குப்பை சேகரிக்கும் பாதைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. ஸ்மார்ட் சிட்டி மேம்படுத்துதல்கள் என்று பெருமையுடன் அழைக்கப்பட்ட கோடம்பாக்கம், வடபழனி மற்றும் தியாகராய நகர் பகுதிகளிலும் சாலைகளில் தண்ணீர் சூழ்ந்திருக்கிறது. ஸ்மார்ட் சிட்டி, புயல் நீர் வடிகால் மற்றும் உள்கட்டமைப்பு மேம்பாடுகளுக்காக செலவிடப்பட்ட பல கோடி ரூபாய் என்ன ஆனது என்பதை திமுக அரசுதான் தெரிவிக்க வேண்டும். நகரத்தின் மழைநீர் வடிகால் அமைப்பில் தொண்ணூறு சதவீதம் முழுமையாக செயல்படுவதாக திமுக அரசு பெருமையுடன் கூறுகிறது. ஆனால் ஒவ்வொரு முப்பது நிமிட மழையும் இது ஒரு பொய் என்பதை நிரூபிக்கிறது. மணிக்கணக்கில் தண்ணீர் தேங்கி சாலைகள் குளங்களாகி தாழ்வான பகுதிகளில் வீடுகளுக்குள் தண்ணீர் எட்டி பார்க்கிறது. உண்மையில் அரசு செய்ய வேண்டியது என்னவென்றால், மழைநீர் வடிகால்களை சரி செய்திருந்தால் ஒவ்வொரு சாலையும் தண்ணீரில் மூழ்கும் அவசியமே இருக்காது. புதிதாக போடப்படும் சாலைகள் ஏன் குண்டும் குழியுமாக மாறுகின்றன? சில மணி நேர கனமழை பெய்தால் போதும் நகர சாலைகள் மீண்டும் மோசமான நிலைக்கு தள்ளப்படுகின்றன. மோசமான கட்டுமானம், தரக்கட்டுப்பாடு இல்லாமை, ஒப்பந்தங்களில் பெரும் ஊழல் போன்றவை இதற்கு முக்கிய காரணம். மழைநீர் வடிகால்கள் தொண்ணூறு சதவீதம் நிறைவு பெற்றிருந்தால் சாலைகளில் வெள்ள நீர் தேங்க வேண்டிய அவசியமே ஏற்படாது. நீண்டகால நீடித்த தீர்வுகளை நோக்கி அரசு செல்லாமல் ரிப்பன் வெட்டுவது, மழைக்கு தயாராக இருக்கும் புகைப்படங்களை எடுப்பது போன்றவற்றில் காண்பிக்கப்படும் அக்கறையே இந்த அவலங்களுக்கு காரணம். சென்னை சாலைகளில் பயணிக்கும் ஒவ்வொருவரும் மரணப்பொறிகளை எதிர்கொண்டே சென்று வருகின்றனர். இது இயற்கை பேரழிவு அல்ல, நிர்வாகத்தின் அப்பட்டமான தோல்வி. பருவமழைக்கு தயாராக இருப்பதாக கூறும் ஒரு நகரத்தில் அதே காட்சிகள் மீண்டும் மீண்டும் அரங்கேறுவதை இயற்கையின் மீது பழியாக போட முடியாது. அரசு அதனோடு தொடர்புடையவர்களால் உருவாக்கப்பட்ட பேரழிவு என்றுதான் கூற வேண்டும். ஒவ்வொரு குழியும் தவறின் சின்னம், ஒவ்வொரு உடைந்த சாலையும் நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகளின் சாட்சி. ஆண்டுதோறும் மழை வெள்ளம் ஏற்படும் போது மக்கள் அவதிக்கு ஆளாவது என்பது அரசின் அலட்சியமான அப்பட்டமான தவறு. தினமும் பயணிக்கும் பயன்படுத்தும் சாலைகளை கூட சரியாக பராமரிக்க முடியாத அரசு தன்னை மக்கள் நலன் காக்கும் அரசு என்று அழைத்துக் கொள்வதில் எந்த உரிமையும் இல்லை என்பதுதான் நிதர்சனம்.